மரித்தோரின் உயிர்த்தெழுதல் என்று பவுல் பேசுவது ஞானஸ்நானத்தை பற்றி தான். அந்த உயிர்த்தெழுதல் அழிவு உள்ளதாக விதைக்கப்படுகிறது, அழிவில்லாததாக எந்திரிக்கிறது. பலகீனங்கள் விதைக்கப்பட்டு பலமுள்ளதாக எழுந்திருக்கும். கனவீனமானது விதைக்கப்பட்டு கனமுள்ளதாக எந்திரிக்கும். மனுஷத்தன்மை விதைக்கப்பட்டு தேவத்தன்மை உடையதாக எந்திரிக்கும். இன்று இதுதான் பிரச்சனை. நாளை என்று சொல்லுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே அன்றுதான் நாம் மகிமையுள்ளவர்களாக பலகீனமற்றவர்களாக இருப்போம் என்று சொல்லுகிறார்கள். இது தப்பு. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே அவருடைய மகிமையை நாம் கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு அந்த சாயலாகத்தானே இன்று மறுரூபப்படுகிறோம் என்று சொல்கிறார். பழையன யாவும் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லுகிறார். இதனாலே இன்றுதான் இது நம் வாழ்க்கையில் நடக்கிறது, நடக்க வேண்டும். அப்போதுதான் நாம் அவருக்கு முன் பரிசுத்தமா இருக்க முடியும். இது தேவனுடைய செய்கை என்று சொல்லுகிறார். நம்முடைய முயற்சினால் அல்ல, ஆவியினாலே நாம் மறுரூபப்படுகிறோம் என்று சொல்லுகிறார். நம்முடைய முயற்சினால் எதுவுமே அல்ல. விதைக்கப்படுகிற விதை ஒரு சரீரம் உடையதாக இருக்கிறது, வெளியே வருகிறதோ வேறொரு சரீரமாக இருக்கிறது. தேவன் தம் சித்தத்தின்படி அதற்கு வேறொரு சரீரத்தை கொடுக்கிறார். அதே சரீரமாக இருக்குமானால் அந்த விதை பலனற்றதாக இருக்கும். அது வெளியே வந்து வேறொரு சரீரமாக இந்த உலகத்தில் தான் வாசம் பண்ண வேண்டும். அப்படி வாசம் பண்ணினவர் தான் பவுல், யோவான் போன்றவர்கள். அவர்களிடம் புது தேவத்தன்மை தான் இருந்ததே ஒழிய மனுஷத்தன்மை இல்லை. பழையன யாவும் ஒழிந்து போயின, பாவ சரீரம் ஒழிந்து போயிற்று, பழைய மனுஷன் ஒழிந்து போகும் பொருட்டாக. இப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. இது இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு புரியவே மாட்டேன் என்கிறது. நாம் புதிதாக்கப்பட்டவர்கள். இந்த மரித்தோரின் உயிர்த்தெழுதலை புரிந்து கொள்ளாதனாலே விசுவாசத்தினால் சுதந்திரியாமல் இருக்கிறார்கள். பவுல் மேலும் சொல்லுகிறார், அவர் நிமித்தம் நாங்கள் பாடு சகிக்கிறோம் என்று சொல்லி. பாடு இந்த உலகத்தில் நமக்கு உண்டு. விசுவாசிக்கிற எவனுக்கும் வசனத்தின் நிமித்தம் பாடுகள் வரும். நாங்கள் தினமும் செத்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவின் மரணத்தை எங்கள் சரீரத்தில் சுமக்கிறோம் என்று சொல்லுகிறார். இது பாவத்திற்கு விரோதமாக அவர் எடுக்கிற போராட்டம் அல்ல. ஒருவனும் பாவத்துக்கு விரோதமாக போராட முடியாது. இப்படித்தான் ஜாக் மூனன் பிரசங்கிக்கிறார். நாம் தான் போராட வேண்டும் என்று சொல்லி, அது நம்மால் முடியாது. இப்படித்தான் ஸ்டான்லி பிரசங்கிக்கிறார்.
பழைய மனுஷனோடு இன்னும் போராட்டம் இருக்கும் என்று சொல்லுகிறார்.
நம்மால் முடியுமானால் நமக்கு இயேசு கிறிஸ்து தேவையில்லை. அது தேவனால் செய்யப்படுகிறது. புதிதாக்கப்படுகிறோம். இது தேவனுடைய செய்கை. இலவசமாக அவருடைய கிருபையினாலே மறுரூபமாகிறோம். இது தேவனுடைய செய்கை.
இவர்கள் பிரசங்கிப்பது
பொய், கிறிஸ்துவின் சுவிசேஷமும் அல்ல.